ஏன் பொட்டு தக்கு வச்சுக்க வச்சுக்க வா இடுப்பை பப்பர பப்பா ஏ பப்பர பப்பா பப்பர பப்பா பப்பர பப்பா பப்பர பப்பா பப்பா. ஏய் பாட்டு பாடு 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 ஏய் பாட்டு பாடு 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 ஆ ஆ ஆ ஆ பாட்டு பாடு பாட்டு பாடு ஏய் பாட்டு பாடு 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 தானே இருக்கிறானே இருக்கிறானே கெக்கா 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 கெக்கா. இருக்கிறானே நடிக்கிறானே. பந்து பானை பந்து பானை பந்து பானை பந்து பானை அப்பா பப்பர பப்பா பப்பர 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 பப்பா பப்பா பட்டிக்காரி கெக்கா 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 பட்டிக்காரி பட்டிக்காரி. தனனா தன தனனா தன தனனா தன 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 தன. லேடிங் சோடா லேடிங் சோடா லேடிங் சோடாவும் லேடிங் சோடா லேடிங் சோடா லேடிங் சோடாவும். இந்த மாதிரி உதாரி புட்டுக்கிண நீ நாரி மீனாட்சி மூச்சு கடி வினாராட்சி. அடியே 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 இவளே என் வாழ்க்கை பாழாக்க பிறந்தவளே. அடியே அடியே அழகே காந்த கண்ணழகி ஏ சாமி அம்மு அம்மு சொல்லையில பொண்டாட்டிய விட்டனிய சாமி மன்மத சாமி போக்கிரி சாமி சாமி சாமி.
ஏய் நிறுத்துங்கடி.
என்னடி
இது என்னடி டான்ஸ்?
இதுதான் புதுசா வந்த புஷ்பா டான்ஸ் டி.
அப்படியாடி?
ஆமாடி.
ஏ ரஞ்சிதமே ஏ ரஞ்சிதமே ரஞ்சிதமே மனசு வலிக்கு மந்திரமே ரஞ்சிதமே ரஞ்சிதமே உதடு வலிக்கு கொஞ்சிடமே ரஞ்சிதமே ரஞ்சிதமே.
ஏண்டி ரஞ்சிதா?
அடியே உண்ணாமந்திர மனோரஞ்சிதா.
என்னடி டான்ஸ் இது?
இதுவா? இதுதான் வாரிசு படத்துல வரக்கூடிய விஜய்.
என்னடி டான்ஸ்?
விஜய்.
யா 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 யா.
என்னடி காவாலியா காவாலியா சொல்லுகிற?
காவா இல்லடி,
பின்னாடி ஒன்றடி பள்ளம் கடிக்குது.
காவா இல்லடி. இன்னும் காவாலியனா யாருன்னா என்ன காதலிக்க வரீங்களான்னு அர்த்தம்.
இங்க யாரும் காதலிக்க மாட்டாங்க, எல்லாம் கூட பிறந்த அண்ணன் தம்பி மாதிரி பார்த்து பழகிட்டு வராங்க. ஆமா,
இப்படி ஆடி பாடி கொண்டா நேரமோ தெரியாது.
ஏ ஆமாண்டி.
மங்கடியன் செட்டின ஆட்டி மருது வழக்கம்.
வாங்கடி வாங்கடி வாங்கடி.
நாடு ஆ.
நீர்வளம், நிலவளம், குடிவளம் மிக வளம் பொருந்திய இந்த
நாட்டை சந்திரவதனன் சந்திரவதனன் என்ற பெயரோடு நான் சிறப்பாக ஆட்சி செய்து வருகிறேன். யார் இங்கே காவல்?
வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே. வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர்.
பூசணிக்காய்.
ஆஹா,
ஏய் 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 ஏய், உங்க அம்மா தாலி அறக்கா.
சாமி வெளி வெளி ஏய் ஏய் ஏய், உங்க அம்மா தாலி ஆடுறதா?
ஐயா ஐயா, என்ன கழுத்து மாட்டல கட்ட அடிக்கிற மாதிரி அடிக்க. ஏ அடிக்காதியா, ஓவுது.
யாரு? ஓண்டா ஓண்டா.
ஏ அடிச்சு நடக்கிறாண்டி அம்மா.
ஏய், யார் யார் போடுதா சொல்ற?
வாத்தா சரியான பூனை காய்ச்சலையா நீ? பார், ஒரு நேரமான மாட்டா பட்டு அடிச்சிருவேன் நானு.
யார் அடிப்ப?
என்ன யார் அடிப்ப?
யார் அடிப்ப?
ஆ அப்படி கேள, ஏன் அடிக்கிற?
ஏன் நேரமத்து வர? நேரமத்து வந்து அடிப்பண்டா.
என்ன நேரம் மொத்தம் வந்து அடிப்பா?
ஏய்,
This is கோமா பெரியூர்ல
யாரு?
அடிக்கிறானா? புளியாட்டா புரோகருக்கு வந்த பையன்.
லூசாக ஆயிட்டாரு என்ன?
யார் லூசியா?
நீ என்ன அடிக்கிற வச்சுக்காத.
என்ன?
நான் நீ அடிக்கிட்டு எங்க அப்பா அம்மா பெத்து போட்டு வச்சிருப்பாங்க.
ஆமாண்டா.
ஏன் நீ அடிச்சு நான் செத்துட்டுனா எங்க அம்மா புள்ள குடிப்பியா நீ?
ஆ, நான் பாடுறா.
டேய் யாரம்மா? டேய் டேய், அட வரமுறை தெரியாதுண்ணா. அச்சி செத்துட்டா எங்க அம்மாவுக்கு புள்ளியா வருவேன்னு சொல்றேன்னா எங்க அம்மாவுக்கு புள்ள கொடுப்பியாவா?
அப்படியா சொல்லணும்?
ஏன்டா உங்க அம்மா பேர் கெடுக்கிற?
ஓ my God,
டேய்,
நீ ஏன்டா அவர் வாயில வைக்கிற?
இதுதான் வாயில
என்ன வைக்கிற?
வரலங்க.
டேய், இது எந்த இடம்?
பொதுவான இடம் ஏங்க, பொதுவான இடங்க.
பொதுவான இடமா? இதுவா பொதுவான இடம்?
ஆடாங்கோ
அரசவை.
அரே சப்பை
இந்த அரசவைக்கு வரவிடும் என்றால் முதலில் அடக்கம் தேவை.
அடக்கம் அமரன் உச்சம் அடங்காத்துகள் அன்றாயிரம் கீழ்க்கும்.
உங்க அம்மா துணிதான்.
டேய், என்ன பட்டு கேட்டுற?
ஏய் ஒரு ஆளே நம்ம ஏய் நம்ம பையன்டா மச்சான், ஒரு அச்சுலாண்டாரா
என்னடா பட்டு கேட்டுற?
வேக்கடா கிட்டு பட்டுன்னு கைட்டுனா
வயிறு கட்டம்.
ஒரு நம்ம பையன்டா அவன் சொல்லிக்கிறேங்க.
யாரு? யார் நம்ம பையன்?
நான் நேரம் தெரியல, சாமான் இருக்கட்டுமா?
என்ன என்ன சாமான பார்க்கலாம்.
சும்மா அடிக்கிற வச்சுக்கூடாது.
ஏய் முகூர்த்த நாளை பார்த்து எடுத்துக்கலாம், கம்மிடுறா.
எனக்கு குளிர்ல கை காலெல்லாம் வேறங்க போய்.
அவுத்துட்டு பத்தி சாமான்லாம் எடுக்காத.
டேய், உனக்கு என்ன நேரம்?
உனக்குடா உனக்குடா நிறையா
உனக்கு என்னடா நேரம்?
நல்லதுக்கே காலம் இல்லை ஐயா. நாட்டுல நல்லதுக்கே காலம் இல்லைங்க.
ஏன், எதுக்கு?
என்னங்க குடும்ப செலவுக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் கடன் வாங்கிட்டேன்.
ஏ,
வாங்கின கடனை திருப்பி கொடுத்துட்டேன், இன்னும் துட்டு காட்டுங்கிறான் கம்மியாச்சியா?
அப்படியா?
ஆ ஆமாங்க, திருப்பி கேக்குறானே ஐயா.
கொடுத்துட்டு இல்ல, கொடுத்த முறைக்கு ஏன் கேட்கிறான்? ஏன்டா கேட்கிறான்?
குடும்ப செலவு ஒரு பத்தாயிரம் ரூபாய் போய் கேட்டேங்க, அவன் கம்மி வட்டி தான் சொன்னான்.
ஆ, என்ன எவ்வளவு வட்டி?
ஓ ஆயிரம் ரூபாய்க்கு நூறு ரூபாய்.
அட, இதுவாடா கம்மி வட்டி?
ஆமா, இருக்கிறதுல கம்மி வட்டியா தான்.
அப்படியா?
ஆயிரம் ரூபாய்க்கு நூறு ரூபாய், பத்தாயிரம் ரூபாய்க்கு எவ்வளோ ஆகுது?
சரி, அர்ஜென்ட்டுக்கு வாங்கிட்டேன்.
ஆ பத்தாயிரம் ரூபாய்க்கு ஆயிரம் ரூபாய், அதுவும் வார வட்டி ஐயா.
பத்தாயிரம் ரூபாய்க்கு ஆயிரம் ரூபாய் ஆகுது. ஆ ஆ,
அவன் கொடு பணத்தை கொடுக்கும் போதே சொல்லி கொடுத்துட்டான், அசல கொடு நீ அப்புறமா கொடு, வட்டியை கரெக்டா கொடுத்துட்றா அப்படின்னா.
என்ன மாசம் மாசம்? ஆ, வாரம் வாரமா?
ஆமாங்க, வார வாரம். ஆ பத்து வாரம் பத்தாயிரம் ரூபாய் கொடுத்துட்டா ஐயா.
அடே ஆ, கொடுத்துட்டியா?
ஒரு வாரத்துக்கு ஆயிரம் ரூபாய்னா பத்து வாரத்துக்கு என்ன ஆகுது?
பத்தாயிரம்.
பத்தாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு இன்னும் துட்டு காத்துக்கிறான் கம்யூனிட்டியா.
ஏண்டா நீ கொடுத்தது வட்டி, நீ கொடுத்தது வட்டிடா.
என்னதே? ஆ சரி.
வாரம் வாரம் கொடுத்தது வட்டி. அமௌண்ட் எங்க?
ஏ என்ன தெரியாது பேசுறீங்க?
பத்தாயிரம்.
ஒரு வாரத்துக்கு ஆயிரம் ரூபாய்னா பத்து வாரத்துக்கு என்ன ஆகுது?
என்னடா பத்தாயிரம் பத்தாயிரம்.
நான் உங்ககிட்ட வாங்குனது எவ்வளோ? கொடுத்துட்டே சரியா போச்சு.
டேய், கொடுத்தது வெட்டி தானடா, கொடுத்தது வெட்டி தானே.
என்னது ஏங்க என்ன தெரியா பேசிக்காத சொம்மானிய. ஒரு வாரத்துக்கு ஆயிரம் ரூபாய் பத்து வாரம் பத்தாயிரம் ரூபாய் சரியா போச்சு. உன்னை ஏன் கேப்பா?
நீ கொடுத்தது ஏண்டா பத்தாயிரத்துக்கு பத்தாயிரம் வட்டி.
ஆ நீ பத்தாயிரத்துக்கு பத்தாயிரம் வட்டியா? ஏய் என்ன பேசி கிடக்குற?
ஆமாண்டா, பத்து வாரம்.
ஆ
டேய் பத்து வாரத்துக்குடா பத்தாயிரம்.
பத்து வாரத்துக்கா? ஏங்க அவன் கொடுத்தது பத்தாயிரம் தானுங்க.
ஆமாண்டா.
ஆ வாரத்துக்கு ஆயிரம் ரூபாய் பத்து வாரத்துக்கு என்ன ஆகுது?
என்னடா என்னைய போட்டு கோயப்படுறான்?
என்ன யாரு பயப்படுறா?
டேய் அசலி எங்கடா?
என்ன என்னது அசல்தா பத்தாயிரம் கொடுத்துட்டேன்,
அசலி எங்க? வட்டி
வார வாரம் கொடுத்துட்டேன். என்ன சரியான ஆளியா நீ? இப்ப கூட ஒண்ணு கேட்டு போல, நீ ஒரு பத்தாயிரம் ரூபாய் கொடு, நான் வாரம் வாரம் கொடுத்துட்றேன்.
ஆமா, உனக்கு நான் பத்தாயிரம் தரேன், வார வாரம் நீ கொடுத்து கழிச்சிருவேன்.
ஆ அப்ப நீ என்ன
ஏன்டா காலத்தமிழ் ஒண்ணு கட்டுக்கதை சொல்றான்?
கணக்குல நான் பிணி
ஆமா கூலி. டேய்
என்னடா
என்னடா
அவன் தான் கூட்டு மாரி இந்த நாடகம் மாட்டான்.
அவன் தான் கூட்டு மாதிரி இருந்தா ரெண்டு பேருக்கு குரல் ஒரே குரலா?
பின்ன பின்ன மூணு நாடே ஆகாது உங்களுக்குலாம்.
வரல மாத்தி பேசுறா. என்னடா
சொத்த கூட்டு.
பின்ன ரசத்துல போடு.
டேய் உனக்கு என்ன நேரம் சொல்லு சொல்லு.
Sit down please, come on. மனுஷனை கோவப்பட என்னடா?
டேய் என்னடா என்னடா பண்றீங்க?
டேய் பீரோல துணி மாட்டிக்கிது.
ஏய் இல்லடா, சைடு லாக்கன்றது.
சைடு லாக்கரா, சைடு லாக், சைடு லாக் இல்லடா, ஸ்க்ரூல மாட்டிக்கிதுடா.
என்னடா லாக்குறோம் பீரோவும். ஆமா உட்காருங்க, கோவப்படுற
ஆ ஸ்க்ரூ லூஸ் பண்ணுது. எழுந்து எழுந்து உட்காரது ஆய் ஒரு உட்காரு.
சொல்லு.
சாமி என்ன வீட்டு விட்டு தெத்திட்டாங்க ஐயா.
ஏண்டா?
பண்ற அமுங்களை தேங்கன்னு தெரிஞ்சுட்டாங்களா?
ஆ வேலை வெட்டிக்கிறது போறது கிடையாது.
பின்ன வேலை வெட்டி போனா கோவப்பட மாட்டாங்களாடா?
வீட்டில் உட்காந்து சோறு துண்ணுங்கிறது.
ஆ
அவன் பார்த்தாங்க, வீட்டு விட்டு தெத்திட்டாங்க.
சரி,
எங்கள் அப்பா அம்மா தெத்தி விட்டாங்க. புறம்போக ஏன்னா அஞ்சுன்னு போடான்னு தஞ்சரிச்சு விட்டாங்க.
கண் தெரிச்சு விட்டாங்க. ஆ
நானும் பஸ் பஸ் ஏறாருன்னா பஸ் பஸ் ஸ்டாண்டா உக்காந்துருந்தேன்.
ஆ
அந்த நேரத்துக்கு என் கூட படிச்ச பையன் அவன் பெரிய நல்லா வெளி வெளிநாட்டில் இருக்கிறான் பழுகுது.
ஆ வேலை செய்யறாம ஆ
அவன் சொந்த ஊருக்கு வந்து பழுகுது. அதனால என்ன பண்ண, அவன் வீடு ரெண்டு அடுக்கு மாடி பழுகுது.
ரெண்டு அடுக்கு மாடி.
ரெண்டு அடுக்கு மாடி கீழே வந்து அவங்க அப்பா அவங்க அம்மா இருக்கிறாங்க.
ஆ ஆ காலியாகுது.
மேலே ஒரு வீடு காலியாகுது. சரி பாசம் இருந்தாலும் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இல்லை.
ஆ அனதாகிறேன விட்டு விட்டு வந்துட்டானே.
நம்ம கூட இப்போ படிச்சு வந்தானே. ஆ ஏன்டா பஸ் ஸ்டாண்டில் உட்காந்துக்கிற, நீ என் வீட்டுக்கு வாடகைக்கு வந்துடுற அப்படின்ட்டாங்க.
ஆ ஆ வாடகை வந்துடுறா அப்படின்னு அவன் சொன்னான்.
அவன் சொன்னாங்க.
அவன் நல்ல மனசுக்கு சொன்னான்.
ஆமா நான் சொல்லிட்டானாரா, என்ன ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா, நீ மாசம் மாசம் வாடகை கொடுத்துரு.
ஆ உந்து மாசம் மாசம் தானா?
அது இல்லைடா வாடகை சொல்றேன், மாசம் மாசம்
ஆ ஆ
வீட்டு வாடகை வீட்டு வாடகை.
ஆ ஆமாங்க,
வீட்டு வாடகை வீட்டு வாடகைடா. உக்காரு.
எங்கன்னா கஷ்டப்பட்டாலும் வாடகை கொடுத்துரு,
ஆ
ஆ
நீ வாடகை கொடுக்கல வீட்டை காலி பண்ணிடுறான்ட்டாங்க.
ம்
நான் என்ன பண்ணேன், நேராக வீட்டுக்கு போயிட்டுங்க.
ஆ
வீட்டுக்கு போய் நல்லா குடும்பம்லாம் நல்லபடியாக போயிதுங்க. எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது.
ஆ
சரி
இது வரைக்கும் பன்னெண்டு மாதம் ஆகுது, இன்னும் ஒரு ஒரு மாதம் வாடகை கூட கொடுக்கலங்க.
ஏண்டா
நான் வாடகை கொடுக்கலங்க.
ஏன் கொடுக்கல?
ஏய் என்னதான் பிரெஞ்சு இருந்தாலும் வாடகை எடுத்து கரெக்டா கொடுத்துடணும்டா.
ஆமாங்க.
இப்படி கொடுக்கல கோவப்பட மாட்டாங்களா?
அவன் என்ன சொன்னான், வாடகை கொடுன்னு சொன்னான்.
ஆ வாடகை கொடுக்கலன்னா வீட்டை காலி பண்றான்னா
நேராக போனால் வெடி மருந்து வாங்கினா வீட்டை காலி பண்ணிட்டான். அந்த வேற என்ன பண்றது?
வீடு காலி பண்ணுறதுன்னா வெடி மருந்து வச்சு காலி பண்ணுறதா?
ஏ அவன் என்னையா சொன்னான், ஏங்க வாடகை கொடுக்க சொன்னாங்க, உன்னால வாடகை முடியல வீட்டை காலி பண்றான்னா, என்னால கொடுக்க முடியல வீட்டை காலி பண்ணிட்டு வந்துட்டான்.
ஆ
அடே
சரியா போச்சு, இல்ல என்ன கொடுக்குதியா?
அடியாடு காலி பண்ணிட்டான் அவன்.
ஆ அடியோட காலி பண்ணிட்டு வந்துட்டான். அதனால தாங்க.
அவன் குடும்பத்தை காலி பண்றான்னு சொன்னா இவன் வீட்டையே காலி பண்ணிட்டான்.
ஆ ஏய்
வீட்டை காலி பண்ணு, நான் அது வரையும் பரவாயில்ல. என் குடும்பத்தை காலி பண்றேன்னா மொத்த பேரையும் காலி பண்ணிருப்பான்.
உண்மைதான், செய்யாதவன்
ஆ
சொல்ற கம்யூனிட்டி தெளிவா சொல்லிடணும்.
தானே.
வீட்டு விட்டு வெளியே போறான்னா வெளியே போக போறேன். அவன் ஸ்டார்டா வந்தா வீட்டு விட்டு வீட்டை காலி பண்றான்னா வீட்டை காலி பண்ணிட்டான், காலி பண்ணிட்டு வந்துட்டான்.
நீ சாட்டா காலி பண்ணிட்ட. ஆ
அவள்தான் உன் வீட்டை காலி பண்ணுமா சொல்லு.
ஏண்டா காலத்தமது வந்தால் இவன் வார வெட்டி சொல்றான், அவன் வீட்டு காலி பண்ணது சொல்றான்.
இல்ல நான்
என்னடா
விடு மச்சான்.
சொல்லுங்க, நந்தத்தான் நான் சொன்னுங்க.
வேற எதுல விடுங்க.
விடுங்க.
டேய்,
ஓய்
ஓ
இந்த சந்திரவ நாட்டை சந்திரவதனன்.
ஏய், மானாவரியா வந்திருந்து அடிச்சுக்கு தானே கேப் இல்லாத அடிச்சுக்கு தானே ஏன் அடிக்கிறேன்னு கேட்க மாட்டா? அப்படியே நின்று வேடிக்கை பாத்துக்கிறான். ஆனா போயிச்சா கூட போடுங்க.
டேய் விட்றா, டேய் கேட்க மாட்டா விட்றா, டேய் விட்றா,
வாத்தா எந்த வச்சுக்கிற மாதிரியா? அப்படியே மிச்சில விட்டாட்டா ரெண்டு வீட்டு கது வாசக்கலாமா?
அவன் அது ஒரு கதையா விட்றா.
ஏய் வாத்தா போடா போட. என்னடா ஒரு அண்ணனு போட்டு அடிக்கிறாங்களா? ஏன் அடிக்கிறேன்னு கேட்க மாட்டேன். பாக்கெட்ல கை விட்டுக்கணும் கோச்சு குத்துக்கிற ஒரு நேரம் போல இருக்க மாட்டேன். வாத்தா சாவச்சு போட்டு. டேய் ஏய் வாத்தா சும்மாடா.
டேய் விட்றா, வா சின்ன பையன்.
அண்ணனை அடிக்கிறாங்க, நின்று வேடிக்கை பாத்துக்கிறான். என் வேடிக்கை போயிச்சா போனா போடுங்க.
சரி விட்றா, ஏன் கோபப்படுற? டேய் விட்றா, ஏன் கோபப்படுற?
என்ன விட்றா? கோவம் வரும்போது குறுக்கு பேசாதீங்க.
ஏன்டா கோபப்படுற?
மடக்க வர்றவனே அடிப்பேன் நான்.
டேய் சண்டை போட வந்த விடு.
என்ன சண்டை போட வந்த? என்ன வீடு?
அவன் யாரு?
என்ன யாரு?
சின்ன பையன், அவனுக்கு என்ன தெரியும்?
என்ன சின்ன பையன்? என்ன என்ன தெரியும்?
கூட கூட பேசுறேன். டேய்
என்ன கூட கூட பேசுற?
பிச்சுடும் பிச்சு.
என்ன பிச்சு பிச்சு?
டேய் முறா வாய்.
என்ன முறாவாய?
என்ன பையன் அவன கூட சண்டைக்கு போறான்.
கோயில் யானை மாதிரி இருக்கிறான், அவனை போய் சின்ன பையன்ற தூக்கி இடு மேல வச்சு பாரு, இடு போச்சு விடும்.
சரி விடு. டேய் விடுடா. இந்த சந்திரபுரி நாட்டை
ஒருத்த அவரு பேசல, நீ அவருகிட்ட பேசணும். ஏ தம்பி ரமேஷா, அங்க என்ன பாத்துக்கிறான்? யாருகிட்ட பா ஏய்
டேய் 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 உனக்கு என்ன? டேய் டேய் பூவே, டேய் வாடா.
ஏய் எப்படியா போடாமா
டேய் டேய் வாடா, உன்னோட பெரியவனா வா.
பாத்ரூம் போல நோண்டி வச்சுக்கிறான், சாவச்சு போட்டு போடுவான்.
டேய் வாடா.
வேற யாருக்கிட்ட பேசு.
டேய் பூவே போடா.
தம்மா துண்டு பையன்
டேய் அட என்னடா எங்கிருந்து வருது?
சண்டை போட நின்னுக்க, சண்டை போட விடுறான்.
டேய் விட்றா.
தம்மா துண்டு பையன். ஏய் மூஞ்சிலாம் கீஞ்ச போடும்.
டேய் வயசுல பெரிய விடு, விட்றா.
ஏய் கூத்தம் பண்ண உட்கார்றேன். தேவடியா பையன் தம்மா துண்டு பையன் ஓவரா பேசினுக்கிறான்.
அடிப்பே பாப்பியா?
என்னது அடிச்சு அடிச்சா அடிச்சண்டா அடிச்சண்டானா என்னடா பண்ண முடியும்?
அடிப்பேனியா?
டேய் உக்காரா, கோத்தா குடு குடு உக்காரா. அச்சு பாரு அச்சு பாரு, கோத்தா வந்து வாங்கி பாடுறா. அடா கெரி மூஞ்சி பையன் மூஞ்சில சேர்த்துக்கிறான் பாரா. சேடக்குறக்கு சூத்தாட்டம் பார்த்தா லூசு மாரி பேச. உக்காரா.
ஏய்
டேய் அட என்னடா டேய் டேய் விட்றா. டேய் போடா போடா, என்ன போடா.
ஆ இப்போ கூட உன் வார்த்தைகளை கட்டுப்பட்டு போறோம் நான்.
நான் யாரு?
ஆமா
இந்நாட்டு மன்னன். என் முகத்தை பாரு,
மூஞ்ச பா சூத்த பார்த்துங்கிறேன், மூஞ்சானே பார்த்துங்கிறேன்.
என்ன பாருடா.
சரி விடு, உன்னை தான் பார்த்துக்கிறேன்.
இந்த சந்திரபுரி நாட்டை
ஆளு கனமாகரன் பேசிக்கிறேடா ராஜா.
போங்கடா.
ஒருத்த அடிச்சு பாத்ரூம் பள்ளத்துல சொறி விடுயா. ஏய் நான் மூஞ்சில பூரா விட்டுருவேன். அடிக்கிற அடி அடியாடு விட்டுற வாத்தா ஐ முக்கிய முக்கிய பாக்குறியா பாக்குறியாடா?
டேய் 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 டேய்
வாடா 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 வாடா.
அண்ணா நோ, என்னடா கையில உதிர்து?
அட பாவி டேய்
ஐயோ சுகர் மாத்திரை போடல சாமி.
ஆஹா,
நோ டேப்லெட், ஒன்லி சிரப்பு.
விட்றா.
இந்த சந்திரநாட்டை சந்திரவதனன்
ஏய்
ஏய் ஏய்
சந்திரவதனன் என்ற பெயர் சிறப்பாக நம்முடைய நாட்டு மக்களுக்கு
ஆமாங்க, எந்தவித குறையில்லாமல் ஆட்சி செய்து வருகிறேன். முறையிட்டு பார்த்தாலும் குறை என்பதே சொல்ல முடியாது.
இதை கேட்ட மகிழ்ச்சி இருந்தாலும் எனக்கோ திருமணம் முடிந்து ஒரே ஒரு பெண் குழந்தை ஈன்றெடுத்தேன்.
நல்லது. ஏய் அடடா, ஒப்பற்ற மகள் சௌந்தரவல்லி.
சௌந்தரவல்லி. குழந்தை பிறந்த உடனே என்னுடைய மனைவி இறந்து விட்டாள்.
ஏ செத்துட்டாங்களா?
உண்மைதான்டா.
நல்லவங்க போய் சேர்ந்துட்டாங்க, நீ போலன்றீங்க.
அப்படின்னா என்னுடைய மனைவி பெயர் என்ன தெரியுமா?
என்னங்க?
சந்திரவதனி. இறந்து விட்டால் இந்த குழந்தை வளர்க்க வேண்டும் என்று இரண்டாம் தரமாக ஒரு பெண்ணை மணந்தேன்.
இரண்டாம் தரமாக திருமணம் செய்தீங்க, கற்பகவள்ளி.
கற்பகவள்ளி. டேய், திருமணம் முடிந்த உடனே இந்த குழந்தை வளர்க்க வேண்டும் என்று அவளையே குழந்தை பிறக்க வேண்டா.
அடே அவங்களுக்கும் குழந்தை பிறக்கலையா?
இல்லடா, என்ன செய்யறது?
என்ன பாவமோ.
வேணாண்டாவா, இந்த ஒரு குழந்தை போதும் போதும், வேணாம்.
சவுந்தரவல்லியே போதும், நமக்கு இன்னொரு குழந்தை வேணாம், இந்த குழந்தைய கண்ணு கருத்தமா வளர்க்குறேன்னு அம்மா சொல்லிட்டாங்க.
ஆமாண்டா.
ஏ குழந்தை இல்லைன்னா நான் குத்துற பிள்ளை குழந்தை நீ உங்க வீட்டு அம்மாக்கா?
யாருக்கு? யார்?
ஏ, நானே உங்களுக்கு குழந்தையா இருப்பேன்ல.
நான் யார்?
அதுதான் சொல்ல வந்தேன் நானும்.
அப்படி சொல்றான்னா குழந்தை கொடுத்துருப்பியா?
நீயா? இவன் குழந்தை வருவான், எந்த பேசிக்கிறான் பாரு குழந்தை.
தீனி போட்டு முன்னுக்கு வர முடியாது தானே.
அறிவட்டவனே.
சரி விடுவாய்.
டேய், என்னுடைய மகள் வளர்ந்து விட்டாள்,
ஓ
ஆமாங்க,
பருவத்தை அடைந்து விட்டாள்.
ஏய்
அவளுக்கு திருமணம் செய்து கண் குளிர பார்க்க வேண்டும்.
அது பெற்றவர் கடமை தானே.
இந்த செய்தியை
நம்ம பொண்டாட்டி
ஏய்
நம்ம பொண்டாட்டியா புறப்படு.
மகாராணி அம்மா சாமி.
ஓ
தமிழில் பாட வந்தேன் முருகனை நான் வணங்கி நின்றேன்.
முத்தமிழில் பாட வந்தேன் முருகனையே வணங்கி நின்றேன்.
தமிழில் பாட வந்தேன் முருகனை நான் வணங்கி நின்றேன். தித்திக்கும் குமரன் பெயரில் தெய்வீக அழகை கண்டேன். தித்திக்கும் குமரன் பெயரில் தெய்வீக அழகை கண்டேன். தமிழில் பாட வந்து வேலன் என்றால் வீரவரும், கந்தன் என்றால் கருணை தரும்.
வேலன் என்றால் வீரம் வரும், கந்தன் என்றால் கருணை வரும்.
வேலன் என்றால் வீரவரும், கந்தன் என்றால் கருணை தரும். சண்முகனை சரணடைந்தால் சங்கீதம் பாட வரும்.
முருகனை சரணடைந்தார் சங்கீதம் பாட வரும்.
சண்முகனை சரணடைந்தால் சங்கீதம் பாட வரும். ஆறுபடை வீட்டில் ஓடி விளையாடும் சுவாமிநாதனே சரவணனே.
ஓடி விளையாடும் சுவாமிநாதன் சரவணனே.
ஆறுபடை வீட்டில் ஓடி விளையாடும் சுவாமிநாதனே சரவணனே ஆறு முகம் கொண்டு ஆறுதலை தந்து கோடி நலம் காத்து.
முத்தமிழில் பாட வந்தேன்.
பாரத தாய் மடியில் பண்புடனே தவழ்கிறேன். பாரத தாய் மடியில் பழமையில்லா நினைவோட்டும் பைந்தமிழில் பாடுகிறேன். பழமையில்லா நினைவோட்டும் பைந்தமிழில் பாடுகிறேன். காண வரலாறு போற்றி புகழ் பாடும் கவிதை யாவுமே தனித்தமிழ். காண வரலாறு போற்றி புகழ் பாடும் கவிதை யாவுமே தனித்தமிழ். நாலு முறையோடு வளர்த்தீர வாழவள் தமிழ் பாடவன். நிலத்திற்கனியன் வானிலும் தருவோம், குலத்திற்கனியன் பார் தாமரை, பெண்ணின் நலத்திற்கு.